தாயிற்சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற்சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த பாடல் எதற்காக எனக்கு ஞாபகத்தில் வருகிறது என்றால், தாயையும் தந்தையும் பற்றித்தான். எனது தாய் சற்று கண்டிப்பானவர். ஆனால் தந்தையோ தாராள குணம், கொடுத்து உதவக்கூடிய எண்ணம் அவருடைய மரபணுவில் இருந்து எனக்கும் இருக்கத்தானே செய்யும். அதனால்தான் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்றால் உடனே முன் வந்து செய்வது வழக்கம். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார்கள். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார்கள். அப்படி அதுவும் நாம் செய்ய வேண்டும். கேட்போர் கை நீட்டுபவர்களுக்கெல்லாம் நம்மால் உதவி செய்ய முடியாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும். எனது தந்தையார் கிராமத்தில்தான் நாங்கள் வாழ்ந்தது. மயிலாடுதுறையில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம்தான். இந்த 1960 என்னுடைய அவர் தந்தையார் பிறந்த நாள் 1954 இல்லை, 1904, 1904 பிறந்தவர். எனக்கு அது ஞாபகம் இருக்கிறது. 74 வயது வரை வாழ்ந்தவர். தாராள குணம். மலேசியாவில் வேலை பார்த்து கடைசியாக இந்த கிராமத்தில் சேர்ந்தார். 2 மாடி கட்டிடம், மாடி வீடு என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள், மாடி வீட்டுக்காரர் என்பார்கள். வீட்டிலே பசுமாடுகள் இருந்தது, காளை மாடுகள் இருந்தது. விவசாயம்தான் முக்கியமாக தொழிலாக செய்தது. அப்படி இருக்கையிலே திடீரென்று தேள் கொட்டி விட்டது. கிராமம்தானே, பொதுவாக கூரை வீடுதான், ஓலை வீடுதான்.
தேள் கடித்து விட்டது என்று வருவார்கள். உடனே எங்களிடம் மருந்து இருந்தது. உடனே அதை அந்த மருந்தை கொடுத்து சரி செய்து விடுவார்கள். அது ஒன்றுமில்லை, பொட்டாசியம் பர்மாங்கனேட், இன்னொரு அந்த வெடியுப்பு, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டோம்னா அப்படியே கொதிக்கும். அது சோடியம் நைட்ரேட் இல்லை, சோடியம் நைட்ரேட் என்று நினைக்கிறேன். அப்பொழுது அந்த பொங்கி வரும்பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷம் போய்விடும். பலர் சரியாகி போய்விடுவார்கள். அது சிறிய ஒரு ரணம் இருக்கும், ஆனாலும் அது சரியாகிவிடும். திடீரென்று பாம்பு கடித்து விட்டது என்று வருவார்கள். நான் ஜிஹெச்சுக்கு போகணும், மயிலாடுதுறைக்கு போகணும், கொஞ்சம் வண்டி கொடுங்க, மாடு கொடுங்க அப்படிம்பாங்க. லைட்டு கூட இருக்காது நைட்டில் போகும்போது. ஒரு அரிக்கேன் கொடுப்போம். அரிக்கேன் விளக்கு எடுத்துக்கிட்டு மண்ணெண்ணெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அதை கொடுத்து மாடையும் கொடுப்போம். அந்த மாட்டு வண்டி அல்ல கூண்டு வண்டி, அதையும் கொடுப்போம். அதில் தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையில் தான் கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் உதவி பண்ணியவர் தான் என்னுடைய தந்தையார் வீராசாமி. அது ஒரு கிராமத்தின் தலைவரின் பெயர் வீரன். வீரன் என்பது ஒரு கிராம தலைவன். அந்த பெயர்தான் எனக்கு பல நாட்களாக தெரியாது. அது ஒருவர் எனக்கு சொன்னார், வீராசாமியின் ஆரம்பம் இப்படித்தான், வீரன் இருந்தான் வீராசாமி என்று. இந்த வீரன் என்ற கோயில் எங்கள் கிராமத்திலும் இருக்கிறது. பல இடங்களில் வீரன் கோயில் இருக்கும். இப்படித்தான் என்னுடைய தந்தையார் ஞாபகம் எனக்கு அடிக்கடி வருவதுண்டு. என்னை முதல் பட்டதாரியாக ஆக்கினார். கேட்பதெல்லாம் கொடுப்பார். கண்டிப்புடனும் இருப்பார், அடிக்க மாட்டார். என் தாய் கூட சமயத்தில் அடிப்பார்கள். சொல் பேச்சு கேட்கவில்லை என்றால், கோபத்தில் ஏதாவது செய்தால் கூட அடிப்பார்கள். மிதிக்கவும் செய்துள்ளார்கள். இன்றும் எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கிறது. அந்த தாராள குணம் இப்படித்தான், எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார். இந்த விவசாயத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு வெகுமதி கொடுப்பார்கள், நெல் கொடுப்பார்கள். தீபாவளி பண்டிகையின் பொழுது மஞ்சள், கரும்பு இருந்த டயத்தில் கொடுப்பார்கள். அல்லது ஒரு மரக்காலி அதில் நெல் கொடுப்பார்கள். ஒரு துண்டு கொண்டு வந்து, துண்டு அல்லது வேஷ்டி கொண்டு வந்து அதை கொடுப்பார்கள். மரக்கா என்று சொல்வோம். அதில் அளந்து கொடுப்பார்கள். 4 படி அது இருந்தால் ஒரு மரக்கா அப்படி கொடுப்பார்கள்.
என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ கேட்பவர்களுக்கு கடனாகவும் தருவார். திரும்பி கொடுத்தால் வாங்கிக்குவார்கள், இல்லை என்றால் விட்டு விடுவார்கள். அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த மரபணுவில் இருக்கக்கூடிய அந்த நல்ல குணம் எனது மரபணுவிலும் இருக்கிறது. அதனால்தான் அந்த உதவி செய்யும் குணம் தானாகவே வருகிறது. சிறு வயதிலிருந்தே பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், அப்படியெல்லாம் அவருடைய வளர்ப்பு தான். அதனால்தான் இன்றளவும் என்னால் அதை ஞாபகத்தில் வைத்திருக்கிறேன். இந்த அமாவாசை வரும்பொழுது எப்பொழுதுமே அம்மாவையும் அப்பாவையும் நினைத்து கொண்டு தான் நான் வணங்குவேன். உறங்குவதற்கு முன்பு சாப்பிடும்போது கூட எதிரே வந்து அவருடைய படம் வைத்திருப்போம். அதை பார்த்துவிட்டு எனக்கு இந்த சாப்பாடு நீங்கள் கொடுத்தது தான் என்று நினைத்து கொண்டு சாப்பிடுவேன். அப்படித்தான் வழி வழியாக வந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது, எல்லாமே மாறிவிட்டது. திருடுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். அதையெல்லாம் நாம் கடந்து போக வேண்டியுள்ளது. இது கென்னடி சதுக்கம் பிரதான சாலை. இங்கிருந்து தான் நான் செல்கிறேன்.